நமது உலக வாழ்க்கையை நாம் உதாரணங்கள் அதாவது ஒப்பீடு செய்து எமது வாழ்க்கையை நாங்கள் கையாளக்கூடாது என்பதுதான் பல விஷயங்களில் இஸ்லாம் உதாரணம் காட்டக்கூடாது என்ற பகுதிகளை சொல்லியிருக்கிறது நிறைய விஷயங்களில் உதாரணம் காட்டித்தான் வாழ்க்கையை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது அதே நேரம் மிக பிரதானமாக உலக வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் மனிதனுக்கு அல்லாஹுத்தாலா ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அறுபது எழுபது வருட வாழ்க்கையில் அவன் தனது உலக வாழ்க்கையை பிறரோடு ஒப்பிட ஒப்பிட்டு பார்க்க கூடாது என்பதில் இஸ்லாம் கண்டிப்பாக பல இடங்களில் என்ன செய்திருக்கிறது சொல்லி இருப்பதை நாம் பார்க்கிறோம் அப்படி என்றால் என்ன ஒரு மனிதனுக்கு அல்லாஹூத்தாலா இந்த உலக வாழ்க்கையில் வாழுவதற்கு மனிதனாக வாழுவதற்கு சந்தர்ப்பம் கொடுத்ததே மிகப்பெரிய ஒரு நியமன் இந்த உலகத்திலே அவனது உடலில் மூச்செடுக்கக்கூடிய அமைப்பில் அவனை ஒரு மனிதனாக ஒரு ஜீவராசியாக இந்த உலகத்திலே படைத்து ஒரு அறுபது எழுபது வருட வருடம் இந்த உலகத்திலே அவன் ஒரு சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு போவதற்கு இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய சந்தர்ப்பம் மிகப்பெரிய நியாமத் அந்த நியாமத் நிறைய மனிதர்களால் பயன்படுத்த முடியாமல் போவதற்குரிய மிக முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மனிதற்ற உள்ள இந்த இயல்பான குணம் என்ன இயல்பான குணம் ஒப்பிடுகின்ற குணம்தான் நிறைய பேரால் சந்தோஷமாக இந்த உலகத்திலே வாழ முடியாமைக்கான மிகப்பெரிய காரணம் பொருளாதார மின்மையோ அல்லது தனக்கு தேவையான அந்த ஆசைகளை அவனால் நிறைவேற்றிக்கொள்ள முடியாத என்ற தன்மைகளோ இவைகளுடைய பின்னணியில் எது இருக்கிறது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒப்பிடுதல் என்கின்ற சிந்தனை தான் அதீத செல்வாக்கு செலுத்தி இருப்பது நீங்கள் என்ன செய்யலாம் காணலாம் அவனால சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நிம்மதியாக மனைவியோடோ பிள்ளைகளோடோ அல்லது அண்டை வீட்டானோடோ அல்லது தனது பொருளாதாரத்திலோ தனது தொழிலிலோ இருக்க முடியாத ஒரு நிலைமைக்கான காரணம் மனிதனுடைய இயல்பிலே மிகைத்திருக்கக்கூடிய அந்த ஒப்பிடுதல் என்ற தன்மை அதனால தான் நான் ஒப்பிடுதல் என்பது மனிதர் இயல்பு என்பதை ஆரம்பமாக சொன்னேன் அது இந்த பகுதிக்கு மட்டும் வரக்கூடிய ஒரு குணம் அல்ல மனிதனுடைய இயல்பிலே இருக்கிறது அந்த இயல்பை இந்த விஷயத்தில் குறைக்காது விட்டால் அவனால் இந்த உலகத்திலே நிம்மதியாக வாழ முடியாது நீங்கள் எல்லாரும் எடுத்து பாருங்கள் ஏதோ ஒரு ஒரு சில நம்ம உதாரணங்கள் கூட நம்மளை புரிந்து கொள்வதற்காக சொல்கிறேன் நாம் வந்து எந்த எங்கேயாவது ஒரு இடத்துல எல்லோரு ஒரு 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 விஷயத்துக்காக ஒரு தொழிலுக்காக ஏதோ ஒரு அம்சத்துக்காக ஒன்றை செய்ய வேண்டும் என்று அவன் நினைக்கிற நேரத்தில் முதலாவது எல்லோரும் நினைக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா இது இருந்தால் எனக்கு செஞ்சிருக்கலாம் இது இருந்தால் நான் இருக்கலாம் இது இருந்தால் நான் ஒரு என்ன செய்யலாம் ஒரு கேபிட்டல் போட்டிருக்கலாம் இது இருந்தால் அப்படி என்று சொன்னால் தொண்ணூறு சதவீதமானவங்க எப்படி சிந்திக்கிறாங்கன்னு சொன்னால் அது இல்லை அதனால் தான் நான் முன்னேறலை அது இல்லை தான் நான் முன்னேறவில்லை அதாவது தன்னிடத்தில் எந்த திறமையும் இல்லை தன்னிடத்தில் எதுவுமே இல்லை இறைவன் தராமல் வைத்திருக்கக்கூடிய ஒன்றில் தான் நம்பிக்கை வச்சுக்கிறாங்க இறைவன் அவருக்கு கொடுக்கலையே அதில் தான் நூற்றுக்கு தொண்ணூறு வீதமானவர்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் இறைவன் தராத ஒரு பகுதி அதாவது தன்னிடத்தில் இல்லாத ஒன்று இது கிடைச்சிருந்தா நான் என்ன செஞ்சிருக்கலாம் முன்னேறி இருக்கலாம் இது இருந்தால் நம்ம போயிருக்கலாம் இது இருந்தால் ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கலாம் இது இருந்தால் நான் அப்படி செய்திருக்கலாம் என்பதில் தான் நிறைய பேர் நம்பிக்கை வைத்திருக்கிறார்களே தவிர எது இருக்குதோ அதில் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை எது இருக்குதோ இதில் இருந்து நான் என்ன செய்யலாம் போகலாம் என்கின்ற நம்பிக்கை அப்படி இருக்கிறதாகவே அவங்க நினைக்கல அப்படி ஒன்று இருப்பதாகவே அல்லாஹூத்தாலும் அவர்களுக்கு அருள் செய்திருப்பதாகவே அவர்கள் என்ன செய்யவில்லை நினைக்கவில்லை நினைக்கவில்லை என்றால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா அவர்கள் தொழில் செய்ய நினைப்பதும் அவங்க முன்னேற நினைப்பதும் அவர்கள் படிக்க நினைப்பதும் இன்னொத்தனை ஒப்பிட்டு தான் அதனால தான் அவர் இல்லையேன்னு நினைக்கிறார் இன்னொருவனுக்கு இருப்பது தன்னிடத்தில் என்ன இல்லை என்று நினைக்கக்கூடிய அந்த மனோபாவம் வருவது தான் தன்னிடத்தில் இல்லை என்ற இறுதி முடிவுக்கு என்ன செய்கிறாரு வருகிறார் ஒருவனை பார்த்து ஒருவனை நினைத்து ஒருவனை சிந்தித்து ஒருவனை மனதில் வச்சு இந்த மாதிரியான நிலையில் எதையும் ஆரம்பிக்கிற நினைக்கிற நேரத்தில் தன்னிடத்தில் எதுவும் இல்லை என்ற ஒரு மனோபாவத்துக்கு என்ன செய்கிறார் வருகிறார் அதனால நான் அதை செய்யவில்லை என்ற முடிவுக்கு என்ன செய்யறாரு வருவதை நம்ம பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களையும் நீதியாக படைத்திருக்கிறான்னு நம்ம நம்புகிறோம் எல்லோருக்கும் அல்லாஹூத்தாலா அவரவர்களுக்கு தேவையானவற்றை கொடுத்து என்ன படைத்து படைத்திருக்கிறான்னு நம்புகிறோம் நம்புகின்ற நாம் வாழ்க்கையை ஆரம்பிப்பதை தான் வாழ்க்கையை ஆரம்பிப்பதே பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்தோ அல்லது பக்கத்திலே உள்ளவனை பார்த்தோ அல்லது பக்கத்திலே தொழில் செய்வனை பார்த்தோ தான் நமது வாழ்க்கையை என்ன செய்கிறோம் ஆரம்பிக்கிறோம் இதனாலேயே முன்னேற்றங்களையும் தனது வெற்றிகளையும் அவனை வச்சே என்ன செய்கிறோம் அப்படியே அளந்து கொண்டு போகக்கூடிய ஒரு நிலையை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதர்களை ரசூல்லாஹி சல்லாஹ் அலி வஸ்லம் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள் நீங்கள் உலக வாழ்க்கையில் ஒப்பீடு செய்ய வேண்டும் என்றால் இது வந்து மனசு எல்லாம் ரசூல்லாங்க சொல்லலை உலக வாழ்க்கையில் ஒப்பீடு செய்கிறதாக இருந்தால் உங்களுக்கு மேலுள்ளவர்களை பார்க்க வேண்டாம் உங்களுக்கு மேலுள்ளவர்களை நீங்கள் பார்க்க வேண்டாம் இப்படியே ஒப்பீடு செய்கிறதா நீங்கள் எங்கே பார்க்கணும் உங்களுக்கு கீழுள்ளவர்களை என்ன செய்யுங்கள் பாருங்கள் காரணம் அந்த அர்த்தம் என்ன தெரியுமா சொல்லுடைய அர்த்தம் கீழ உள்ள உங்களை தான் இருக்கிறான் அவன்கிட்ட ஒப்பீடு செய்து கொண்டிருக்கிறான் முன்னேற்றத்துக்கு அவன்க தொழிலுக்கு அவனது முயற்சிக்கெல்லாம் காரணமா யார் நீங்கள் நீங்க தான் இருந்து கண்டிக்கிறீங்க அவன் முன்னேறுவதற்கும் அவன் ஒப்பிடுவதற்கும் அவன் படிப்பதற்கும் ஏதாவது தான் உங்களை அவன் எப்படி இருக்கிறான் அப்படின்னு உங்களே வச்சு தான் அவன் முன்னேறிக்கண்டு இருக்கிறான் எனவே நீங்க பார்ப்பதாக இருந்தால் கீழுள்ளவரை பாருங்கள் சொல்லிவிட்டு ரசூல்லாங்க இன்னொன்று சொன்னாங்க அதில் காரணம் தாலிகா அதாவது அதுதான் தாலிகா அதுனா தாலிகா அஜ்தர் அல்லாஹ் தஸ்தரு நியாமத் அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய நியாமத்துக்களை நீங்கள் குறைத்து பார்க்காமல் இருப்பதற்கு அதுதான் பொருத்தமானது நாங்கள் ரசூசல் அல்ல தாலிகா அஜ்தர் அல்லாஹ் தஸ்தரு நியாமத் அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய நியாமத்துக்களை குறைத்து பார்க்காமல் இருப்பதற்கு இதுதான் வழி அப்படின்னு ரசூல்லாஹி சல்லாஹ் அல்லீசல்லாம் சொன்னார்கள் அவன் அர்த்தம் என்ன உங்களுக்கு அல்ல நியாம தந்திருக்கிறான் அருள் செய்திருக்கிறான் நிறைய அல்லாஹூத்தல்லா தந்திருக்கிறான் அதை குறைத்து பார்க்காமல் இருக்கு அது என்று தெரிஞ்சுக்கிழம எங்க பார்க்கணும் கீழே பாருங்கள் அப்பதான் உங்களுக்கு என்ன விளங்கும் அவனை பார்த்து ஒப்பிட்டு என்னட்ட என்னென்னதெல்லாம் இருக்குது அப்படின்னு என்ன செய்யும் புரிந்து கொள்ள முடியும் என்று சொல்லி ரசூல்லாஹி சல்லாஹ் சொல்லம் சொல்கிறார்கள் இது ஒரு ஆறுதலுக்கல்ல உண்மை நிலையை புரிந்து கொள்வதற்கு ரசூல் உள்ளாஹி சல்லாஹாஹ் அலுவலம் சொல்லி தந்த விஷயம் ஆனா அதிகமான மக்கள் எங்க பார்க்குறாங்க மேலே உள்ளவர்களைத்தான் பார்ப்பார்கள் என்பது அந்த அகதியிலிருந்து என்ன செய்யுது அதனால செய்கிறாங்க அங்கே பார்க்க வேண்டாம் நீங்க பார்க்கணும் சல்லாஹ் அலையவசல்ல அவர்கள் சொல்லி தருகிறார்கள் எனவே அன்புள்ள சகோதரர்களே எங்களது வாழ்க்கையிலே அல்லா எங்களுக்கு தந்த ஒரு நியமத்தை இல்லை என்று நினைப்பதற்கான பிரதானமான காரணமே நாங்கள் பிறருடைய வாழ்க்கையோடு எங்களுடைய வாழ்க்கையை என்ன செய்வது ஒப்படுவதுதான் பிரதானமான காரணம் அதனால்தான் எங்களிடத்தில் எதுவுமே இல்லைன்னு நினைக்கக்கூடிய நிலைமைக்கு வருகிறோம் எதுவுமே இல்லைன்னு நினைக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு நாங்கள் வருவதற்கான காரணம் அதுதான் சில பொழுதுகளில் எங்களுடைய பேச்சுக்களிலும் எங்களுக்கு முன்னாலே இருந்து யார் விசாரிக்கிறார் அவருக்கேற்ற பதில் இருக்கும் ஒரு நல்ல தொழிலில் வெற்றி அடைஞ்சு ஒருவர் தொழில் அன்றாட தோல்வி அடைஞ்சிருக்கிற ஒருவரோடு பேசினார் எப்படி இருக்கிறீங்கன்னு அவருடைய பதில் எது எதை வச்சு அவருடைய தொழிலை வச்சுதான் பதில் வரும் நீங்கள் நல்லா முன்னேறிட்டீங்க நீ நாங்கள் எப்படி இருக்கிறோம்னு உங்களுக்கு பார்த்தாலே விளங்குதானே பதிலே எப்படி வரும் என்று சொன்னால் அவருடைய லைஃபை அப்படியே கம்பேர் பண்ணி இவருடைய லைஃபுடைய ரிசல்ட் என்ன செய்வார் அவருக்கு சொல்லுவார் தனது வாழ்க்கையை ஒரு தனித்துவமான வாழ்க்கையாக என்ன செய்ய மாட்டார் பார்க்க மாட்டார் அதாவது எனக்குரிய தோல்வி எனக்குரிய வெற்றி எனக்குரிய முன்னேற்றம் எனக்குரிய பின்னடைவு எல்லாம் எனக்கு இறைவன் வைத்த இயல்பான நிலை அது வந்து என்ன எங்கே கொண்டு போகுமோ அதே நிலைக்கான கொண்டு போகாது அவனை லைஃப் எங்க கொண்டு போய் இருக்கிறதோ அதே நிலைக்கு என்னை கொண்டு போவார் அவன் எடுத்த முயற்சிகளை நான் எடுத்திருந்தால் தோல்வி தோல்வியடைய வாய்ப்பிருக்குது அவன் எடுக்காத முயற்சிகளை நான் எடுத்திருந்து வெற்றியடைய வாய்ப்பிருக்குது அவன் தோல்வி அடைந்த இடங்களில் நான் வெற்றி வாய்ப்பு வாய்ப்பிருக்கிறது அல்லாஹு அப்படித்தான் எல்லா மனிதர்களையும் படைத்திருக்கிறான் இது வெறுமனே உளவியலுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய வார்த்தைகளோ அல்லது என்ன ஒரு ஒரு அதாவது கவுன்சிலிங் என்று சொல்ற பேரில் மக்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகளோ அல்ல குரானும் சுண்ணாவும் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அல்லாஹுடைய நியாமத்துக்களை நீங்கள் குறைத்து பார்க்காமல் குறைத்து பார்க்காமல் இருக்க வேண்டும் என்றால் அதுக்கு என்ன வழி உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை நீங்கள் பாருங்கள் என்று சூலுல்லா ஹயலாஹ் வசல்லாம் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே வாழ்க்கைய எந்த எந்த ஒரு இடத்திலும் நாங்கள் ஒப்பிட்டு ஆரம்பிக்க கூடாது எங்களது வாழ்க்கை அல்லாஹுத்தால எங்களுக்கு தந்த நியமத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் எங்களது வாழ்க்கை அல்லாஹுத்தாலா எந்த நியமத்தை எங்களுக்கு தந்திருக்கிறானோ எந்த நியமத்தை அல்லாஹுத்தாலா எங்களுக்கு அதாவது கொடுத்திருக்கிறானோ அந்த இடத்திலிருந்து வாழ்க்கையை ஆரம்பிக்க வேண்டுமே தவிர என்றைக்கும் ஒப்பிடக்கூடாது அவனுக்குரிய வாழ்க்கை சில பொழுதுகளில் சோதனையாக கூட இருக்கலாம் அல்லாஹாலா கொரோனாண்டிலே சொல்லி காட்டுகிறான் இந்த ஒப்பிட்டு சிந்தனையை பற்றி அல்லாஹு தாலா காரூனை வைத்து சொல்லி காட்டுகிறான் காரனுடைய வரலாறு நம்ம படித்திருக்கிறோம் ஆனால் காரூனுடைய வரலாற்றில் ஒப்பிட்ட மக்கள் என்ன சொன்னார்கள் அல்ல ஒரு வார்த்தையை சொல்கிறான் காரூனுடைய நியமத்தை பார்த்துவிட்டு அந்த அதாவது சாவிகளை எல்லாம் வாகனங்கள் சுமந்து போகின்ற அளவுக்கு அவனுடைய செல்வ செல்வங்களை பூட்டி வைத்திருக்கக்கூடிய சாவிகளுடைய நிலை கீசுடைய நிலை இருந்ததை பார்த்து அந்த மக்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா அதாவது ஊத்திய காரூன் காரூனுக்கு கிடைத்ததை போல எங்களுக்கு இருக்கக்கூடாதா காரூனுக்கு இருக்குது அது போல எங்களுக்கு இருக்க கூடாதா அப்படின்னு அந்த மக்கள் என்ன சொன்னார்கள் என்ன கம்பேர் பண்றது காரூன் என்ன கஷ்டப்பட்டிருப்பான்றது வேறு விஷயம் ஆனா கம்பேர் பண்ணவங்களை எப்படி செய்யறது என்ன அவனுக்கு இருக்கிற மாதிரி எங்களுக்கு இருக்க கூடாதா கம்பேர் பண்ணிக்கிறது இப்படி அந்த மக்கள் சொன்னார்கள் அல்லாஹால சொல்றான் அவர்களுக்கு இருந்தது போல எங்களுக்கு இருக்க கூடாது நம்ம அல்லாட்டை கேட்கக்கூட எப்படி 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 நம்ம அல்லாட்டை கேட்கணும் யாரெல்லாம் எனக்கு பொருளாதாரத்தை தான் எனக்கு தான் அப்படி கேட்கணும் கேட்கிற நேரத்தில் கூட எங்களுக்கு கண் முன்னால் யார் வாரா இவனெல்லாம் வந்து நீ கம்பேர் பண்ணிக்கிற அவன் அவனுக்கு கிடைச்ச மாதிரி எனக்கு கிடைக்கணும் உங்களுக்கு செல்வம் தந்த மாதிரி எனக்கும் தர அல்லாட்டதுவா கேளுங்கன்றது அவருக்கு கொடுத்த மாதிரி உனக்கு தரணும் தர ஏதுவா கேட்கறேன் அவருக்கு கொடுத்த மாதிரி அல்லாட்ட அதை விட அதிகமாக கேட்க வேண்டியதுதான் கேட்குற நேரத்தில் கூட எது வந்து நிற்கிது அவனுக்கு கொடுத்த மாதிரி எனக்கு என்னது இருக்கக்கூடாதான்னு அந்த மக்கள் சொன்னார்கள் அல்லாஹு தாலா சொல்றான் அதுக்கு பின்னால் அவன் அடிச்ச பெருமையின் காரணமாக தம்பட்டத்தின் காரணமாக தட்பயரின் காரணமாக அல்லாஹு தாலா அவனை என்ன செஞ்சான் அழிச்சான் அப்ப அவ்வளோ செல்வத்தோடு இருந்தவனுக்கும் செருக்கின் காரணமாக என்ன செஞ்சான் அழிஞ்சு போனான் அல்லாஹு சொல்றான் அதை பார்த்துவிட்டு அடுத்த நாள் என்ன மக்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா அல்லாஹுத்தாலா எங்களை எல்லாம் என்ன செஞ்சிட்டான் காப்பாத்திட்டான் இந்த விஷயத்துல இருந்து எதுல அது அதில் முடிவு என்ன அவன் அழிந்து போனதை பார்த்துவிட்டு அல்லாஹுத்தாலா எங்களை என்ன செஞ்சிட்டான் காப்பாற்றி விட்டான் என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுத்தாலா சொல்லி காட்டுறான் அப்படின்னால் எப்பையும் எந்த ஒரு விஷயத்திலையும் சொந்த முடிவில் இயங்காமல் மற்றவருடைய முன்னேற்றத்தை கண்டால் நானும் முன்னேறேன்னு நினைக்கிறது அவன் உளுந்தான் நல்ல காலம் அல்லா என்ன காப்பாத்திட்டான்றது அவன் வந்துட்டான்னா என்ன நல்ல காலம் அல்ல என்னது என்னை காப்பா இப்படியே வாழக்கூடிய நிலமை நம்ம என்றைக்கு என்ன செய்யக்கூடாது இருக்கக்கூடாது ரசூல்லி சலலாஹ் அல்லாம் சொன்னார்கள் அஹளு ஹம்சா நரகவாதிகள் ஐந்து குழுவினர் அதில் ஒரு குழு ரசூல்லாங்க சொல்றாங்க பார்த்தா விளங்கும் எப்படின்னு சொன்னால் உலக வாழ்க்கையை தான் நிபந்தனையாக வச்சு சொல்றாங்க அதில் ரசூல் சலா அல்லது அதாவது எந்த விதமான உலக முயற்சியும் இல்லாமல் வாழக்கூடிய பலகீனர்கள் அல்லதீனும் அவர்கள் தான் எப்போயும் ஃபாலோ பண்ணிக்கின்றிருப்பார்கள் அப்படின்னா என்ன அவன் வந்து முன்னால் உள்ளவனை தான் என்ன செய்வான் எதையுமே ஃபாலோ பண்ணி கொண்டு இருப்பான் அசுஸ்ரல் அலசலன்னு சொல்கிறாங்க எதையும் அவன் என்ன செய்வதில்லை அவனுக்கென்று ஒரு சொந்த முயற்சியும் கிடையாது சொல்லிவிட்டு அல்லதின்னு லாயப் தஹூன அஹ்லன் வலா மா குடும்பம் தேடன்முடைய எண்ணமும் இல்லை பொருளாதாரம் தேடனும்முடைய எந்த எண்ணமும் அவனுக்கு என்ன இல்லை சும்மா வாழ்ந்துகிட்டு இருப்பது இந்த மாதிரியானவர்கள் நரகவாசிகள் முதல் குழுவினர் அசுசுரல் அலசலில் சஹி முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி எனவே அன்புள்ள சகோதரர்களே என்றைக்கும் அல்லாஹு தாலா ஒவ்வொரு மனிதனுக்கும் பல கோடி நியமத்துக்களை கொடுத்துத்தான் அல்லாஹுத்தாலா படைத்திருக்கிறான் இன்னொருவரை ஒப்பிட்டு இன்னொரு வாழ்க்கையை சிந்தித்துத்தான் இவரது வாழ்க்கை முன்னேற வேண்டும் என்று அல்ல அவருடைய தோல்வி ஒரு நாள் அதே முயற்சியில் இவரும் தோல்வி அடைவானு அர்த்தம் அல்ல அவருடைய வெற்றி அதே வெற்றியில் இவர் அதே அளவுக்கு முயற்சி எடுத்தால் வெற்றி பெறுவான்னு அர்த்தமும் இல்லை அல்லாவுடைய கதிர் அங்கே என்ன செய்யும் முந்தும் நாம் என்ன பார்க்க வேண்டும் அல்லா எனக்கு என்ன இந்த நியமத்தின் மூலம் எப்படி நான் இந்த உலக அமைத்துக் கொள்வது அல்லாவுக்கு நன்றி செலுத்துவது இல்லாத ஒரு நியமத்தை கம்பேர் பண்ணி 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 அவைகளில் எமது மனதை அலட்டிக் கொள்வது என்பது இந்த உலக வாழ்க்கை அழித்து விடும் என்பது மட்டுமல்ல எமது குடும்ப வாழ்க்கை பிள்ளைகளுடைய எதிர்காலம் எல்லாவற்றையும் அதை என்ன செஞ்சிடும் அழித்து விடும் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் ஆலமின் இந்த வாழ்க்கையை குரான் சுனா